இசையமைப்பாளர் தம்பி தீவன் சக்கரவர்த்தி அவர்களுக்கும் தம்பி பிரசாத் முருகேசன் அவர்களுக்கும் ஏனப்பண்ணன் அவர்களுக்கும் மனோஜ்குமார் அண்ணன் அவர்களுக்கும் சாட்டை துறைமுருகன் தம்பி அவர்களுக்கும் எங்கள் ஐயா மகன் சுகா அவர்களுக்கும் ஐயா இசக்கி காரோண்ணன் அவர்களுக்கும் விமல் அவர்களுக்கும் எங்கள் அர்ண மகள் சயாதேவி அவர்களுக்கும் சஷ்மிதாவுக்கும் தம்பி வி ஆர் அவர்களுக்கும் தம்பி கூல் சுரேஷ் அவர்களுக்கும் நீ சொல்லா அப்புறம் வெளியே வந்தா கத்துறது அது எனக்கு மேடையில் கத்துறாரு எல்லோருக்கும் மட்டுமல்லாமல் ஒரு படத்துல ஒரு படத்தை வந்து நூறு தடவைக்கு மேல நான் பார்த்துருக்கேன் என்ன பார்த்துட்டு இருக்கேன் என்ன பார்த்து அந்த வசனங்கள் மூலமாக அந்த சீற்றத்தை பார்க்க முடிந்தது இன்று நேரடியாக ஸ்டேஜில் பல ஸ்டேஜுகளில் அவருடைய சீற்றத்தை கேட்க முடிகிறது என்னுடைய அன்பு பங்காளி நாம் தமிழர் தலைமுறை என்னுடைய பங்காளி அன்பு பங்காளி அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த இனிய வணக்கங்கள் வாழ்த்துக்கள் இந்த படத்துக்கு கூட்டணே ஒரு விசித்திரமாக கூப்பிட்டாப்புல இப்போ இதில் ஒரு ஃபாதர் கேரக்டருக்கு நீங்கள் நடிக்கணும் ஏன் இங்கே முதல்ல யாருன்றத சொல்லுங்கள் அதுக்கப்புறமா நான் இல்லை நீங்கள் திருநெல்வேலி பாஷையில் நல்லா பேசுவலாம் நல்லா பேசுவேன் டேட்டர் யாருன்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க ஃபாதர் கேரக்டர்ன்றீங்க என்ன ஏது நான் எசகி காரணம் பேசுகிறேன் அப்படின்னாரு அதுக்கப்புறமா தம்பி சுகா அவர்கள் சொன்னார் நமக்கு ரொம்ப வேண்டிய பண்ணுங்க அப்படின்னாங்க அதுக்கப்புறமா நான் ஆஃபீஸுக்கு போய் பார்த்தேன் கேரக்டர் சொன்னாங்க அவர் ஃபாதராக இருந்தாலும் கொஞ்சம் புரட்சிகரமாக பேசக்கூடிய ஒரு கேரக்டர் இதில் அவர் மனோஜ்குமார் என்ன சொன்னார் வேண்டாம் வேண்டாம் அதெல்லாம் பேசாதீங்க எடிட்டிங்கில் வெட்டிக்க வேண்டாம் எடிட்டிங்கில் வெட்ட மாட்டேன் எங்களுக்கு பேசுங்கன்னு சொல்லி அவர் பேச வச்சு அது சென்சாரில் வெட்டி விட்டாங்க ரெண்டு நல்ல கேரக்டர் ரெண்டு நல்ல டைலாக்கு அருமையான டயலாக் ரெண்டு டைலாக்கு அது இங்கே சொல்றது அவ்வளவு நல்லா இருக்காது அந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் இதில் என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மனோஜ்குமார் என்ன சொன்ன மாதிரி வந்து சினிமலையில் வந்து எங்க ஷூட்டிங் குரூப் மட்டும் இல்லாமல் அந்த ஊரே வந்து ஒரு ரிலேஷன் மாதிரி நல்ல ஒரு அருமையான ஒரு கிளைமேட்டு நல்லா வந்து ஒரு ஷூட்டிங்கில் வந்து அருமையான சீன்ஸு கொஞ்சம் கூட அலுப்பு தெரியாத அளவிற்கு ஒரு அற்புதமான ஒரு ஷூட்டிங் விஷயம் ரொம்ப நல்லா இருந்தது இது விட பெரிய சந்தோஷம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க இந்த படத்தில் நான் ஃபாதராக நடிச்சிட்டு வந்த அக்டோபர் முப்பத்தொன்னுக்கு கிராண்ட்ஃபாதர் ஆயிட்டேன் என்னுடைய மகளுக்கு ஒரு மகள் பிறந்து என்னை அத்தாவை ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் இந்த படம்

இந்த படத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஒரு சப்போர்ட்டும் ஆசிர்வாதமும் உங்களிடமிருந்து கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இந்த படத்தை மிகப்பெரிய படமாக்கணும் அப்படின்னு இல்லாமல் இறைவனையும் தமிழ் பெருமக்களையும் உங்களையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் இந்த படத்தில் வந்து பரமசிவன் பாத்திமா அப்படின்றது டைட்டில் வந்து இரு மதங்கள் அப்படிங்கிறது இல்லாமல் தமிழர் நாம் தமிழர் அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் ഇയുനു നിശ്ചയമാ പടം മികപ്പറ്റിയെ പെരവുമ വേണ്ടിക്കൊളുകേ നൻ്റെ വണക്കം